அன்புடைய மாற்றத்தை ஆரம்பத்துல இருந்து பார்த்த நம்ம எழில் வந்து கயல்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டாரு. இல்லை இல்லை அவன் சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் சமாதானப்படுத்தின நம்ம கயல் இப்போ அவங்களுக்கு எதிராக வந்து நிற்கிறாரு. ஏன்னா இப்போ தேவி வந்து ரொம்பவும் ஆபத்தான நிலைமையில இருக்காங்க. அவங்க குணமாகணும் அப்படின்னா குழந்தைய பார்க்கணுன்னாங்க. வேதவல்லிக்கிட்ட சண்டை போட்டுட்டு குழந்தைய தூக்கிட்டு வந்து தேவி கிட்ட கொடுத்துட்டாங்க. தேவியும் க்யூர் ஆகிட்டாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. ஆனால் இப்போ அந்த நேரத்தில் ஆஃபீஸ்க்கு போயிட்டு இருந்த விக்னேஷ் வீட்டுக்கு வரவும் நடந்த விஷயத்த ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுத்து, இது எல்லாமே அவளுடைய திட்டம் தான், இந்த குழந்தை இல்லைன்னா நீயும் இல்லை அவளும் இல்லைன்னு சொல்லிட்டு உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்காக அவங்க ட்ராமா பண்ணிகிட்ருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லி விக்னேஷை திரும்பவும் அவங்களுடைய வீட்டுக்கு வரவழைச்சி சண்டை போடுற அளவுக்கு கோவத்தை கிளப்பி அனுப்பிட்டாங்க நம்ம வேதவள்ளி. என்னதான் வேதவள்ளி இந்த அளவுக்கு திட்டங்கள் போட்டிருந்தாலையும் நம்ம கயல் வந்து எல்லாத்தையும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணலான்னு பார்த்தாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் பொறுமையை இழந்த விக்னேஷ் வந்து இந்த குழந்தைய எனக்கு தான் பெத்தாலா இல்லை வேற எவனுக்காச்சும் பெத்தாலா உன் தங்கச்சி அப்படின்னு சொல்லி கோவமாக பேசிடுறாரு. இதனால் கோவப்பட்ட நம்ம அன்பு வந்து ஆரம்பத்திலேயே கோவப்ப அதிகமாக இருந்துச்சு. இப்போ போலீஸ்காரராக வேற ஆயிட்டார் இல்லையா, இழுத்து பிடிச்சி எல்லாரையும் அடித்து உதச்சி வெளியே தள்ளுறது தான் இப்பொழுது அவருடைய முதல் கோபமாக இருக்குது. அதைத்தான் இப்போ விக்னேஷையும் பிடிச்சி வெளியே தள்ளி விட்டுட்டாரு. இந்த கோபத்தில் விக்னேஷ் வந்து குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாரு. உங்ககிட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், பொறுமையாக இரு, அடிதடி எல்லா ஒரு விஷயத்துக்கும் காரணமாயிராது, எல்லா ஒரு விஷயத்துக்கும் சொல்யூஷன் ஆயிடாதுன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். இப்போ பாரு, குழந்தைய தூக்கிட்டு போனதுக்கும் நீ தான் காரணம், உன்னுடைய முன்கோபம் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சும்மா போதும் நிறுத்துங்கக்கா, எல்லாத்துக்குமே நீங்கள் தான் காரணம், தேவி வாலாவெட்டியாக இருக்கிறதுக்கு நீங்கள் தான் காரணம், நீங்கள் தான் போராடி கல்யாணம் பண்ணி வச்சிங்க, இந்த குழந்தைய கொண்டு போய் விட்டீங்க, எல்லாமே நீங்கள் தான், உங்களால் தான் இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கூட சந்தோஷம் நிம்மதி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கயலோட மனசை காயப்படுத்துகிறாங்க.